சிரியா தற்போது மிக ஒரு உக்கிரமான போர் நடந்து முடிஞ்சு கிளர்ச்சியாளர்கள் கையில் சிரியா போயிடுச்சு. இப்போது கிட்டத்தட்ட 54 வருடங்கள் தன்னுடைய தந்தை ஆண்டதை கண்டினியூ பண்ண பஷர் அல் அசாத் இப்போது கிளர்ச்சியாளர்களின் தாக்குதலை அதாவது எதிர்கொள்ள முடியாமல் வெளிநாடுகளுக்கு தப்பி ஓடிட்டார். அந்த மக்கள் சந்தோஷப்படுறாங்க. பெரும்பாலான மக்கள் வந்து என்ன இவர் வந்து சர்வாதிகாரமாக நடந்துக்கிட்டார், எதிர்த்து கேள்வி கேட்குறவங்கெல்லாம் பிடிச்சி உள்ளே போட்டார், பல பிரச்சனைகளை கொண்டு வந்தார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. ஆனால் இவர் வந்து மிலிட்ரியை நல்லா கண்ட்ரோல் பண்ணி வச்சுருந்தாப்புல. அந்த கல்ஃப்லேயே வந்து ஒரு சிறந்த மிலிட்ரி வந்து சிரியாவுடைய மிலிட்ரி. அதுக்கு பக்கபலம் வந்து ரஷ்யா. ரஷ்யா தான் முழு ஆதரவு. இது வந்து அமெரிக்காவுக்கு பிடிக்கல. அமெரிக்கா வந்து எப்படி இங்கே வந்து மிடில் ஈஸ்டில் ஒரு ரஷ்ய ஆதரவு நாடு இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்கல. அது எப்படியாவது கவுத்துடணும்னு நினச்சிட்டு இருந்தாங்க, அதுவும் முடியல. ரெண்டாவது, சிரியாவை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலானவர்கள் வந்து சுன்னத்து ஜம், அதாவது சன்னிகள்னு சொல்லுவாங்கள்ல, அந்த சன்னி பிரிவை சேர்ந்தவங்க 80%. ஒரு 20% தான் வந்து அதில் வந்து 15% ஷியாக்கள் இருக்கிறாங்க, 5% ஒரு 8% கிறிஸ்துவர்கள் இருக்கிறாங்க. ஆனால் மிக சிறந்த உழைப்பாளிகள். ஏற்கனவே நான் கூட சொல்லியிருக்கிறேன், நல்லா இந்த கல்ஃபு சுற்று வட்டாரத்திலேயே வந்து கடினமான படிப்பு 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 தான் மெயின் அவர்களுக்கு. ரெண்டாவது மெக்கானிக்கல் மைண்டு. இப்போ நான் வந்து வேலை செய்கிறது ஒரு சிரியனுடைய கம்பெனியில் தான் வேலை செய்கிறேன். அந்த ஓனரு சிரிய நாட்டுக்காரர் தான், மேனேஜரும் சிரிய நாட்டுக்காரர் தான். அவர்கள்லாம் வந்து இப்போ ஓனர் வந்து அமெரிக்காவோடய செட்டில் ஆகிட்டார். ஏன்னா இங்கே போய் சிரியாவில் போயிட்டு சண்டையிலையும் இதுலேயும் குடும்பத்தை வச்சுக்கிட்டு தினம் தினம் செத்து பொழைக்கிறத விட சிரியாவில் வந்து பிரச்சனைகள்லாம் முடியட்டும், அது வரைக்கும் நாம் வந்து ஃபாரினில் இருந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அமெரிக்காவில் ஃபேமிலியோடு வச்சு க்ரீன் கார்டு வாங்கிட்டு அங்கேயே செட்டில் ஆகிட்டார். அப்பப்போ வருவார், வந்து கணக்குகள்லாம் முடிச்சுட்டு போகிறது, இப்படி தான் இருந்துகிட்டு இருக்குது. அப்போ தான் மேனேஜர்ட்டையும் நான் கேட்டேன், இந்த மாதிரி சிரியா பிரச்சனைகள் என்ன இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டப்போ அவர் சொன்னார், எதுவுமே இறைவனுடைய நாட்டம் இல்லாமல் நடக்காது, எது நடந்தாலும் அது நன்மைக்காக தான் இருக்கும். அதனால் இதை பற்றி நம்ம கவலைப்பட்டு எதுவும் ஆக போகிறதா ஒன்றுமே இல்லை. இறைவன் நாட்டத்தில் எது நடந்தாலும் அதை நம்ம வரவேற்போம். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்கு. இதுதான் ஒரு முஸ்லீம் எடுக்க வேண்டிய நிலைப்பாடு. இதுதான்.
எவ்வளோ சிரமங்கள், எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் சரி, இறைவனுடைய நாட்டம், அவ்வளோதான். அதனால் இப்போ வந்து சிரிய கிளர்ச்சியாளர்கள் ஆட்சியை வந்து பிடிச்சிருக்கிறாங்க. ஆட்சியை பிடிச்சதுமே அவர்கள் வச்ச ஒரு 3 கோரிக்கைகள், அது ரொம்ப முக்கியமான ஒன்று. அதாவது என்னன்னாக்க, இந்த வானத்தை நோக்கி சுடாதீங்க, இந்த வெற்றி களிப்பில் துப்பாக்கி மேலே பிடிச்சிக்கிட்டு பட்டா பட்டான்னு சுட்டு மக்களை வந்து அதிர்ச்சிக்குள்ளாக்குவாங்கள்ல, அது மாதிரிலாம் பண்ணாதீங்க, அது தேவையே இல்லை, சுத்தமாக அதை நிறுத்திடுங்க அப்படின்ட்டாங்க. ரெண்டாவது, அரசு அலுவலகங்கள், அரசு பள்ளிக்கூடங்கள் அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து எதுவுமே வந்து சேதப்படுத்தாதீங்க, அது வந்து அப்படியே இருக்கட்டும். ஏன்னா நம்முடைய நாடு, நாம் இப்போ ஆட்சியாளர் தான் மாறி இருக்கிறாங்க ஒழிஞ்சு மக்கள் வந்து மாறலைல்ல, எல்லாம் நம்ம நாடு தானே. அதனால் வந்து அந்த மக்கள் நாம் தான் இருக்கணும், நாம் தான் ஆள போகிறோம். அதனால் அரசு அலுவலகங்கள் எதுலேயும் கை வைக்காதீங்க, எதையும் வந்து உடைச்சி சேதப்படுத்துறது செய்யாதீங்க. அது மட்டும் இல்லாமல் தனியார் இடங்கள் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ பெரிய ஆஃபீஸர் இருக்குது, அது ஆசாத்தே கட்டின பில்டிங்காக இருக்கட்டும், இல்லை ஆசாத்துடைய குடும்ப உறுப்பினர்கள் கட்டி வைத்த பில்டிங்களாக இருக்கட்டும், அது எதையுமே சேதப்படுத்தாதீங்க. எவ்வளோ சேதப்படுத்துகிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம நாட்டுக்கு தான் நஷ்டம். அதனால் இதை வந்து நம்ம செய்யக்கூடாது, ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். இந்த 3 விஷயங்களை கிளர்ச்சியாளர்கள் எல்லார்ட்டையும் சொல்லியிருக்காங்க பொதுமக்கள்கிட்ட. இது மாதிரி வந்து நீங்கள் வந்து எந்த ஒரு கிளர்ச்சிகள்லையும் பொதுமக்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் பார்த்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக இந்த முன்னெடுப்பு வந்து எனக்கு இப்போ ரொம்ப பிடிச்சிருக்குது. இவர்கள் வந்து நல்ல நிலைமையில தான் சிரியாவை கொண்டு போவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ரஷ்யாவுடைய தோல்வின்னு கூட சொல்கிறாங்க, அதெல்லாம் கிடையாது. ரஷ்யாவுடைய தோல்வின்னு கிடையாது. இல்லை இஸ்ரேலோட ராஜதந்திரங்கிறாங்க. இஸ்ரேலுக்கு இதை விட இன்னும் அதிக தலைவலி தான் வரும். ஏன்னா அது பின்னாடி போக போக தான் அந்த அதோட சூட்சுமங்கள்லாம் தெரியும், இப்போ வந்து தெரியாது. அதனால் வந்து இஸ்ரேல் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டுலாம் இருக்க முடியாது. ஏன்னா ஒரு நிரந்தரமான ஆட்சி இருக்கிறப்போ, நிலையான ஆட்சி இருக்கிறப்போ அவனுக்கு எது வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற இருக்கும். இப்போ வந்து கிளர்ச்சியாளர்கிட்ட போய் அவன் ஒன்றுமே பண்ண முடியாது. போகிறவங்களாம் அப்படியே அமைக்க உள்ளே போட்டுருவானுங்க. அதனால் வந்து இஸ்ரேலும் இப்போ அப்படியே என்ன பண்ணுறதுன்னு அவனும் முழிச்சுக்கிட்டு தான் இருக்கிறான். அதனால் இஸ்ரேலுக்கு எந்த ஒரு வெற்றியும் கிடையாது, ரஷ்யாவுக்கும் எந்த தோல்வியும் கிடையாது, ஈரானுக்கு எந்த தோல்வியும் கிடையாது. ஏதோ ரெண்டாவது, இஸ்லாமிய சட்டத்திட்டங்களை அவங்க முறையாக பயன்படுத்தி அதன் வழி அந்த மக்களை வந்து இஸ்லாத்தின்படி அந்த நாட்டை கொண்டு போயிருந்தாங்கனாக்க இன்றைக்கி வந்து ஆசாத் வந்து ஓட வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. நல்ல அருமையான ஆட்சி கிடைச்சது. இதுதான் தவற விடுறாங்க பெரும்பாலான ஆட்சியாளர்கள். அதுலேயும் ஒரு இஸ்லாமிய நாடு, இஸ்லாமிய பெருமை, இதை பாருங்கள், சிலை வந்து அவருடைய தந்தையாருடைய சிலை. நிறைய சிரியாவில் எங்கே பார்த்தாலும் சிலையை வைக்கிறார். நீ வந்து ஒரு உண்மையான முஸ்லீமாக இருந்தாக்க இந்த மாதிரி சிலைகளை வைக்கலாமா? நபிகள் நாயகம் வந்து எவ்வளோ கண்டிச்சிருக்கிறாங்க. நபிகள் நாயகம் சொன்னது என்ன? தன்னுடைய உருவப்படத்தை கூட வரைய வேணாம். ஒரு சஹாபி வந்து கேட்குறாப்புல, உங்களோட உருவத்தை வரையட்டுமான்னு வேண்டான்னு தடுக்கிறாங்க. ஏன்னா பின்னாடி வந்து அதை வந்து அப்படியே கடவுளை வந்து கடவுளாக்கிடுவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும், வேண்டாம், உருவப்படங்கள் வரையக்கூடாது அப்படின்ட்டாங்க. என்னை வந்து ஒரு சிலையோ ஒரு உருவப்படமோ வரையக்கூடாது அப்படின்னு கண்டித்து சொல்லியிருக்கிறாங்க. இவ்வளோக்கும் என் காலிலே விழக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நான் வரும்போது எனக்காக எந்திரிச்சு நிற்காதீங்க, நான் வந்து ஒரு சபையில் வந்து உள்ளே நுழையிறேன், அப்போ நீங்கள் என்ன இருந்தீங்கன்னாக்க எந்திரிச்சு நிற்காதீங்க அப்படிங்கிறாங்க. அந்த அளவு சுயமரியாதை உள்ள மக்களாக வந்து வாழ சொல்கிறாங்க நபிகள் நாயகம். ஆனால் இவருங்க வந்து என்னான்னாக்க இந்த ஆட்சியாளர்கள் வந்து இஸ்லாத்தை மறந்து இது மாதிரியான செயல்களில் ஈடுபடும் போது அந்த மக்கள் வந்து கொதிப்படைகிறாங்க. அதனால் அதன் நீட்சி தான் இப்போ வந்து பெரிய தகராறில் முடிஞ்சு இப்போ இவர் நாட்டை விட்டு ஓடுற நிலைமைக்கு ஆயிருக்குது. வருங்காலம் என்ன சொல்லுதுன்னு நம்மளை பார்ப்போம். பொது சொத்துக்கு எந்த ஒரு சேதமும் ஏற்படுத்தக்கூடாதுன்னு கிளர்ச்சியாளர்களை அந்த தலைவர்கள் கேட்டுக்கொண்டாலும் ஒரு சிலர் வந்து அதெல்லாம் ஃபாலோ பண்ணுறதில்ல. அந்த வகையில் டமாஸ்கஸில் ஒரு பேங்கோட வந்து ஓப்பனாக இருந்ததுனால அந்த பேங்க் உள்ளே போயிட்டு அங்கே வந்து பணம்னா எல்லாருமே வாயை பழக்கிற ஆளுக்கு தானே, அதனால் அங்கே போயிட்டு பேங்கில் இருந்த பணத்தெல்லாம் கொஞ்சம் அவர்கள் மூட்டையை கட்டிட்டு தங்களை தான் ஆக்கி கொண்டதை பார்க்குறோம். இது எல்லா நாட்டிலையும் நடக்கிறது தான். அமெரிக்காவில் நடக்கலையா? பல உலக நாடுகளில் இது மாதிரி ஆட்சி மாற்றம் ஏற்படும் போது ஒரு 2-3 நாளைக்கு கையில் கிடைக்கிறதெல்லாம் சுருட்டி வச்சுக்குவோம், ஏன்னா வருங்கால நிலைமை எப்படி ஆகும்னு சொல்ல முடியாது, நம்ம நாடு எப்படி போகும்னு சொல்ல முடியாது அப்படின்னு அந்த பயத்தில் அந்த மக்கள் சில விஷயங்களில் ஈடுபடுவாங்க. அதுதான் நம்ம பார்க்குறோம். இந்த கிளர்ச்சியாளர்கள் ஒரு நல்ல தலைவரை தேர்ந்தெடுத்து நல்ல நிலைமையில் அந்த நாட்டை கொண்டு வருவாங்கன்னு நாமளும் நம்புவோம்.